அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
கடவுளுக்கு ஏற்புடைய அனைத்தையும் நாம் நிறைவேற்றுவதுதான் முறை. மத்தேயு 3:15. உமக்கு ஏற்ற செயல்களை செய்ய, உமக்கு ஏற்ற வாழ்க்கை முறை அமைத்து கொள்ளவும் நீர் எங்களை பக்குவப்படுத்தி வழிநடத்தி கொண்டு வருகிறீர். பெரிய தீச்சூளை கொழுந்துவிட்டு எரிகிறது. விசுவாசத்தை விட்டுவிட பயமுறுத்துதல். கடவுளுக்கு ஏற்புடையது தீயில் இறங்குவது. இறங்கினார்கள் மூன்று இளைஞர்கள். கடவுளுக்கு ஏற்பட்ட செயலை செய்யும் பொழுது அத்தீ கனலை ஆண்டவர் தென்றலாக மாற்றி விடுகிறார். பாவம் செய்வதா, கொலை மரணத்திற்கு அர்ப்பணிப்பதா, எதுதான் கடவுளுக்கு ஏற்புடையது? பாவம் செய்வதை விட உயிரையும் கொடுப்பது என தீர்மானித்தாள் சூசன்னா. யோசேப்பு மறைவாய் விலக்கிவிட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை எடுக்கிறார். இது கடவுளுக்கு ஏற்புடையதா தெரியவில்லை. கனவில் இறை வெளிப்பாடு தேடி வருகிறது. மனைவி மரியாவை ஏற்றுக்கொண்டு கடவுளுக்கு ஏற்புடைய செயலை நிறைவு செய்கிறார். கடவுளுக்கு ஏற்புடைய செயலை செய்யும் பொழுது மீட்பரின் வளர்ப்பு தந்தையாய், கரங்களில் ஏந்தக்கூடியவராய், திருமகனை வளர்க்கக்கூடியவராய் பாக்கியம் கிடைத்தது. ஆண்டவரே, உமக்கேற்புடைய செயலை தினமும் செய்ய விரும்புகிறோம். எங்களை நீரே வழிநடத்தும்படி கேட்கிறோம். ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.